அலங்காரம் தப்படிச்சு தவிழடிச்சா ஆட்டம் வரும், கொட்டடிச்சு குலவை போட்டா தான் சாமி வரும்.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எதுவும் இல்லைங்க, ராமேஸ்வரம் தான். ராமேஸ்வரம் போகிறதுக்கு நம்ம வந்து விழுப்புரம் ஸ்டேஷன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு அங்கே போயிட்டோம். விழுப்புரம் இறங்குன உடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் போல். அதுக்கான விழா ஏற்பாடெல்லாம் பயங்கரமாக நடந்துகிட்டு இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு போனோம். மயிலாட்டம் இதெல்லாம் நடந்துருந்துச்சி, பாருங்கள் நீங்களும். அப்படியே கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டேஷன் போக கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஜங்ஷன் ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து இதுதான் விழுப்புரம் ஜங்ஷன் பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ரெயின் வந்து இது கிடையாது, இதில் போகிறதில்ல. இதுக்கப்புறம் நம்மளோட ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து 8 மணிக்கு தான் ட்ரெயின்.
ஏய் அபிலாஷே, ஏய் ஏய்.
நாங்களாம் ராணுவ படை.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
நம்ம வந்து இந்த ட்ரிப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு 8 பேர் வந்து பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம் ரீச் ஆகிட்டோம். நம்ம பசங்க ஃபாரினர்ஸை பார்த்துருக்கவே மாட்டானுங்க போல், பாய் சொல்லி விளையாட்டு போகிறானுங்க. அவ்வளோதான் மக்களே, இப்போ நம்ம ட்ரெயின் ஏறிட்டோம். எல்லாம் சீட்டு அலாட் பண்ண இதில் வந்து உக்காந்துட்டோம். நான் ரீச் ஆகிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
யார் இவரு? பயங்கரமா இருக்காரு.
மூஞ்சி கழுவிட்டு பார், இன்னும் பயங்கரமா.
சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ என்ன பயம் இல்ல, கழுத்து கட்டியா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
மக்களே அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து மண்டபம் ராமேஸ்வரத்தில் வந்து அதுக்கு முன்னாடி ஸ்டாப் வந்து மண்டபம், அங்கே நம்ம ரீச் ஆக போகிறோம். ட்ரெயின் மெயின்டெனன்ஸ் வந்து இருக்கார் பாருங்கள். நம்ம ரீச் ஆன டைம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு 4:30 இருக்கும். அவ்வளோதான், இப்போ இந்த ஸ்டேஷனில் இறங்க போகிறோம்.
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா.
மக்களே, நம்ம வந்து விழுப்புரத்தில் கிளம்புன டைமுக்கும் இங்கே வந்து ரீச் ஆன டைமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸ் ஆகிடுது அங்கேருந்து இங்கே ரீச் ஆக.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
மக்களே, நம்ம விழுப்புரத்தில் கிளம்புன டைமுக்கும் இங்கே வந்து ரீச் ஆன டைமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 ஹவர்ஸ் ஆகிடுது. நம்மளோட ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கியிருந்த ஹோட்டல் இதுதான், சுரபி லாட்ஜ். நம்ம தங்கியிருந்த லாட்ஜுக்கும் கோவிலுக்கும் பார்த்திங்கன்னா நடக்கிற தூரம் தான், கொஞ்சம் தூரம் தான். இப்போ இங்கே வந்து நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படின்னா, ராமநாத சுவாமியை வந்து வழிபடணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு அக்னி தீர்த்தத்தில் வந்து நீராடணும். அங்கே குளித்து முடித்த உடனே வந்து 22 தீர்த்தம் இருக்குது. இங்கே ராமேஸ்வரத்தில் வந்து ஃபேமஸே வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தத்தில் நீராடணுமா, எல்லா பாவமும் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புராணமும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அக்னி தீர்த்தத்தில் குளிக்க தான் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அங்கே ரீச் ஆகிட்டு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள்.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
Bing bing da bam bam ba-dum bam bam ba-dum bum bum ba ba bam bam.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
மக்களே, நம்ம பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அக்னி தீர்த்தத்தில் குளித்து முடிச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போனோம். கோயில் உள்ளே போயிட்டு 22 தீர்த்தத்துலேயும் வந்து நீராட போகிறோம். வாங்க மக்களே, இப்போ அதை பார்ப்போம். ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாத சுவாமி கோயிலுக்கு தான் வந்து வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாடு என்ற மாநிலத்தில் ராமேஸ்வரம் அப்படின்ற ஒரு தீவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது 12 ஜோதிலிங்கம் கோவில்களில் ஒன்றாக விளங்கப்படுது.
விஷ்ணுவோட 7வது அவதாரமாக ராமர் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில் வந்து ராவணனை எதிர்த்து போரிட்ட போது வந்து அந்த போருக்கு அப்புறம் வந்து அவரோட பாவத்தை எல்லாம் வந்து சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சதுனால வந்து இது வந்து ராமநாத சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தீர்த்த நீராடுறதுக்கு போகக்கூடிய வழி தான். லாஸ்ட்டாக 22 தீர்த்தத்துலேயும் நீராடிட்டு வெளியே வந்துட்டோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
தீர்த்தம் நீராடின உடனே வந்து துணி மாற்றிட்டு தான் வந்து சாமி பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வழக்கம். நம்ம அவ்வளோதான். இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம சாமி பார்க்க கிளம்பிட்டோம். நம்ம டைம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ பார்த்திங்கன்னா அன்னதானம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த அன்னதானம் கூடம் இதுதான். அன்னதானம் சாப்பிட வந்து கவுண்டரில் டிக்கெட் வாங்கிட்டு க்யூவில் நிற்கணும்னு சொன்னாங்க. இப்போ போவோம். இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா மிக நீளமான பிரகாரங்களை உடைய கோயில் வந்து இதுதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் 1 to 3 வந்து க்ளோஸு. அப்போது அந்த டைமுக்கு தான் நம்ம குளிச்சுட்டு வரத்துக்கும் கரெக்டாக இருந்துச்சு. கரெக்டாக அன்னதானம் சாப்பிட போயிட்டோம். பாருங்கள் அன்னதானம் சாப்பிட எவ்வளோ மாப்பிள்ளை மாதிரி ரெடியாகி வரானுங்க எல்லாம். அதான் அன்னதானம் சாப்பிட போகிறோம். எல்லாம் நடந்து வரானுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் சாப்பிடக்கூடிய ஒரு கவுண்டர். அங்கே டிக்கெட் வாங்கிட்டு இந்த க்யூவில் நின்று தான் போனோம்.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
மக்களே அவ்வளோதான், நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ சாமி பார்க்க கிளம்பிட்டோம்.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
மக்களே, இப்போ நம்ம சாமி தரிசனம் பார்த்துட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அப்துல் கலாமோட வீடு இருக்குது. அங்கே தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவரோட நினைவாக அவர் என்னென்ன எல்லாம் சாதிச்சார் அப்படின்றத வந்து அங்கே வந்து மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு வரத்துக்காக தான் நம்ம எல்லாம் கிளம்பிட்டோம். இதோ பாருங்கள், அவரோட ஸ்ட்ரீட் என்ட்ரியில் வந்து அந்த மாதிரி பதிப்பிச்சிருக்காங்க. இப்போ கிட்ட வந்துட்டோம். அந்த ரெட் கலர் பில்டிங் தான் வந்து அவரோட வீடு. வாங்க பார்ப்போம்.